இன்று நண்பகல் பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக தெரிவித்துள்ள டெல்லி முதலமைச்சர் Arvind Kejriwal, ஆம் ஆத்மியில் யாரையெல்லாம் கைது செய்ய வேண்டுமோ அவர்களை கைது செய்து கொள்ளுங்கள் என்று பிரதமர் Modiக்கு சவால் விடுத்துள்ளார்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் இடைக்கால ஜாமீனில் விடுதலையாகி வெளியே வந்துள்ள Arvind Kejriwal பாஜகவுக்கு எதிராக தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். ஆம் ஆத்மியை அழிக்க பிரதமர் மோடி முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டுகிறார். இந்நிலையில் தனது உதவியாளர் வைபவ் குமாரின் கைதை தொடர்ந்து வீடியோ வெளியிட்டிருக்கும் Arvind Kejriwal ஆம் ஆத்மியின் அனைத்து தலைவர்களையும் சிறையில் அடைக்க பிரதமர் மோடி முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஏற்கனவே ஆம் ஆத்மி தலைவர்களை கைது செய்த மோடி தற்போது தனது உதவியாளரையும் கைது செய்துள்ளதாக கூறியுள்ளார். இன்று ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள் மற்றும் எம்பி எம்எல்ஏக்களுடன் பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட உள்ளதாக அறிவித்திருக்கும் Arvind Kejriwal யாரையெல்லாம் கைது செய்ய வேண்டுமோ அவர்களை மோடி கைது செய்து கொள்ளட்டும் என சவால் விடுத்துள்ளார்.
कल मैं 12 बजे अपने सभी बड़े नेताओं के साथ, MLAs, MPs सबके साथ 12 बजे बीजेपी हेडक्वार्टर आ रहा हूं। जिस जिस को आप जेल में डालना चाहते हो आप जेल में डाल लो, एक साथ जेल में डाल दो। आपको लगता है कि आप आम आदमी पार्टी के नेताओं को जेल में डाल के आम आदमी पार्टी को क्रश कर दोगे? ऐसे आम आदमी पार्टी क्रश नहीं होने वाली। आप एक बार डाल के देख लो।
ஆம் ஆத்மி என்பது ஒரு கருத்தியல் என்று கூறியிருக்கும் Arvind Kejriwal, எத்தனை ஆம் ஆத்மி தலைவர்களை நீங்கள் சிறையில் அடைத்தாலும் அதைவிட நாடு 100 மடங்கு தலைவர்களை இந்த நாடு உருவாக்கும் என தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.